Welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வீட்டில் உள்ள பொருளை வச்சு ரொம்பவே ஈஸியாக எல்லோரும் செய்கிற மாதிரி மேங்கோ கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. நான் செய்கிற குவான்டிட்டியில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். இப்போது ஒரு பவுலில் வந்துட்டு நான் ஒரு கப் அளவுக்கு மேங்கோ பல்ப் சேர்த்துக்கிறேன். மேங்கோவை வந்து நல்லா மிக்ஸி ஜாரில் நல்லா அடிச்சுட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே 250 ml அளவுக்கு திக்கான மில்க் சேர்த்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு ஃபுல் க்ரீமாக இருக்கணும். அடுத்து 1/4 கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குறது வந்து ஹோம்மேட் நெய் தான், நீங்கள் கடையில் உள்ளது கூட சேர்த்துக்கலாம். கடைசியாக 3லேருந்து 4 சொட்டு வரைக்கும் மேங்கோ எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கம்ப்ளீட்டாக இது நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு மாறி வரும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நம்மளுக்கு சர்க்கரை நல்லா கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக கரைஞ்சி வரணும்னா கைவிடாமல் நல்லா 10 நிமிஷத்துக்கு நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக்லாம் ரொம்பவே பர்ஃபெக்டாக கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ எனக்கு சர்க்கரைலாம் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நான் இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு அது கூடவே அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு வந்துட்டு நம்மளுக்கு வறுத்த ரவையும் சேர்த்துக்கலாம், வறுக்காத ரவை கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 1.5 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மேங்கோ கூட நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும் போது இந்த மேங்கோ கூட நம்மளோட ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கேக் ரொம்ப பர்ஃபெக்டாக கிடைக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நாம் வந்து எந்த கேக் ரெசிபி செஞ்சாலும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கிறதுல தான் இருக்குது நம்மளுக்கு கேக் சாஃப்டாக வர்றது. அதுக்காக நம்ம வந்து ரொம்ப நேரமாக நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்ம சேர்த்த பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடாலாம் இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த கேக் பேட்ரு வந்து நம்மளுக்கு சீக்கிரம் புளிச்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ எனக்கு ரொம்பவே சூப்பராக பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் இதை கேக் டின்னில் மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு நாம் கேக் டின்னில் பட்டர் ஷீட் போட்டு அதுக்கப்புறமா எண்ணெய் ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்ச பேட்டரை ஊற்றிட்டு இப்போ நாம் அவனில் செட் பண்ணிடலாம். நம்ம கேக் செட் பண்ணுறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் கிட்டே நம்ம ப்ரீ ஹீட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா இந்த கேக்கை செட் பண்ணிவிட்டு நம்ம 40 நிமிஷத்துக்கு 180 டிகிரியில் கேக் செட் பண்ணிட வேண்டியதுதான். இப்போ நம்மளுக்கு கேக் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான மேங்கோ கேக் ரெடியாகி வந்துருச்சு. இப்போ நாம் கம்ப்ளீட்டாக இதை ஆறுனதுக்கப்புறமா சைட்லலாம் இந்த மாதிரி நைஃபால் எடுத்து விட்டுக்கோங்க. நம்ம கேக்கை கட் பண்ணும் போது கொஞ்சம் கூட ஹீட் இருக்கவே கூடாது. நான் சொல்கிற மாதிரி ஒவ்வொரு டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஸ்பான்ச்சியான மேங்கோ கேக் ரெடியாகி வரும். இப்போ நாம் கேக் கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணும் போதே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. அவ்வளோதான், இன்றைக்கி நாம் ரொம்பவே ஹைஜீனிக்காக மேங்கோ கேக் ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி மேங்கோ கேக் நீங்களும் உங்கள் வீட்டில் ஹாலிடேஸ் டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.